ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நம்ம தோட்டத்தில் விதையெல்லாம் நட நடலாம் வாங்க, எப்படின்னு பார்க்கலாம்.
காட்டு.
இது கொத்தரங்காய் விதை, இது இது மிளகா விதை, இது சோளப்புட்டை விதை.
காட்டு, சோள போட்டாதே நல்லா காட்டு.
பாருங்க, சோளப்புட்டை விதை.
ம்.
இது வெண்டைக்காய் விதை. ஐயோ,
பார்த்தா எல்லாம் கீழே கொட்டி போயிட போகுது.
இது வெண்டைக்காய் விதை, இது பாவக்காய் விதை,
நில்லு பாப்பா, ஒழுங்கா காட்டு.
இது பாவக்காய் விதை.
ஆ.
போச்சு அந்த விதை தான்.
அடுத்து புடலங்காய் விதை எடு.
இது புடலங்காய் விதையா?
அதான்.
இது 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 அப்பாவே வந்து இது புடலங்காய் விதை.
ம். த்ரீ சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எத்தனை வாட்டி தான் சொல்றது? கண்டா ஏன் என்ன அம்மாவை பிடிச்சிட்டு இருக்கிற? அது பார்த்தீங்கன்னா அல்லக்காய் செடி. கொத்தரங்காய் வந்து நம்ம உரிச்சு விதை போட போகிறோம். வாங்க போடலாம். இதை கட் பண்ணுங்க. இதை உரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த டப்பாவில் போட போகிறோம். வாங்க போடலாம். போட்டாச்சு. வெண்டைக்காய் விதை வந்து அதுலேருந்து அது வரைக்கும் வெண்டைக்காய் செடி போட போகிறோம். இது வரைக்கும் மிளகா செடி, அதிலிருந்து அது வரைக்கும் சோளப்பட்டு செடி. அதுக்கு நடுவில் தான் எல்லா செடியும் போட போகிறோம். வாங்க போடலாம். ஐயோ, அந்த கல் குழினா குழிலாம் தோண்டியாச்சு. இப்போ விதை போட போகிறோம். வாங்க போடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விதை போடலாம். போட்டு மூடி போடலாம்.
ரெண்டு தானே போட்டேன்.
ஆ
தண்ணி ஊற்று. தண்ணி அப்படியே கொஞ்சம் ஊற்றி விடு.
போட்டு மூடி. சோளப்பட்ட போட்டை எல்லாம் போட்டே மூடிடலாம். மிளகாய் செடி வந்து நாற்று நடும்போது பார்ட்டு டூ பார்ட்டு டூவில் போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து சோளப்பட்டு செடி போடலாம். வாங்க போடலாம். போட்டாச்சு.
இப்போ குளிக்க போடலாம். போட்டாச்சு. இப்போ மூடலாம். இப்போ கொத்தரங்காய் போடலாம். கட் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முள்ளங்கி போடலாம். ம் நைட்டு இன்னைக்கு பெருக்கானுக்கு வேட்டை. இப்போ மொளாம்பழம் போடலாம். மொளாம்பழம் வெள்ளரிக்காய் போடலாம். நீ நைட்டு பெருக்கானுக்கு ஒரு வேட்டை. பெருக்கான் விட்டுச்சுன்னா எல்லாம் செம்மையாக வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புடலங்காய் விதை போடலாம். புடலங்காய் விதை கூட ரெண்டு மூணு வெள்ளரிக்காவும் சேர்த்து போட்டுடலாம். நல்லா ஒட்டுக்கா வரட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாவக்காய் விதை போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிளகா போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செடியெல்லாம் போட்டாச்சு. செடியெல்லாம் முளைச்சி வந்துச்சுன்னா பார்ட் டூ போடலாம். வாங்க, இங்கே எல்லா இடத்துலையும் செடி போட்டாச்சு. முளைச்சி வரட்டும், பார்ட் டூ போடலாம். பாய்.